சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் ஆயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட திட்ட துவக்க விழா பாளை கத்தீட்ரல் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து நடைபெற்றது. பள்ளி பாடகர் குழுவினர் கிறிஸ்துவ பாடல்களை பாடினர். பள்ளி முதுகலை ஆசிரியை அனிஷீலா ரேவதி சுந்தரம் வரவேற்புரை ஆற்றினார். பள்ளி தாளாளர் தன்ராஜ் சாமுவேல் தலைமை தாங்கினார். பள்ளி தலைமை ஆசிரியை ஜான்சி முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக nellai திருமண்டல பேராயர் ஜே ஜே கிறிஸ்துதாஸ் கலந்து கொண்டு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் திட்டத்தை துவக்கி வைத்து சிறப்புரை ஆற்றினார்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.